அடுத்ததாக பெரம்பூரில் முபாரக் அலிங்கிறவர் கேட்குறார். அதாவது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது இப்போ நடத்தணும்ல, நம்ம தலைமையில் வந்து இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் நடத்தணும்ல, அந்த நிகழ்ச்சியை சொல்கிறார். அன்று நடந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் நிகழ்ச்சியில் நான் கேள்வி கேட்டிருந்தேன். சம்சுல்லுகாவிற்கு இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்கள் உங்களுக்கு கொடு உங்களுக்கு தெரியாமல் கொடுத்திருக்க வாய்ப்பில்லை என்றும், எனக்கு தெரியாமல் கொடுத்திருக்க வாய்ப்பில்லை என்றும், நீங்கள் டிஎன்டிஜே விட்டு வெளியே வந்த பிறகு அது சம்பந்தமாக பேசுவது சரியா என்றும், மற்றும் மாநில பொதுச் செயலாளர் தௌஃபிக்கிற்கு பத்து லட்சம் கொடுத்தது உண்மையா, அதேபோல் மற்ற மாநில நிர்வாகிகளுக்கு வேறு ஏதாவது பொருளாதார உதவி செய்திருக்கிறீர்களா, மற்றும் சையது இப்ராஹிமுக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மொபைல் வாங்கி கொடுத்தது உண்மையா, மேலே கேட்டுக்கிட்ட கேள்விகள் அனைத்தும் ஜமாத்தின் பொருளாதாரத்தில் இருந்து செலவு செய்தது உண்மையா? இதற்கு பதிலளித்த அன்சாரி அவர்களுடைய பதில் எனக்கு திருப்திகரமாக இல்லை. ஆதலால் இதற்கு முழு விளக்கம் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு வந்து அந்த கேள்வி அவர் கேட்டார். அந்த கேள்விக்கு அன்சாரி பதில் சொல்லும்போது நான் நான் சம்மந்தப்பட்ட எனக்கு தான் நிறைய தெரியும், அவர் சொன்னதில் அவர் கொஞ்சம் திருப்தி இல்லைங்கிறாரு. அது அதுக்கு விளக்கம் சொல்வதற்காக அந்த கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சம்சுல்லுகாவுக்கு அவருடைய மருத்துவ செலவுக்கு என்று கடனாகலாம் இல்லை, ஜக்காத்தாக இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் கொடுத்தது உண்மை, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எப்போ கொடுக்குறார்கள் என்று கேட்டால் அல்தாஃபி தலைவராக இருக்கும்போது அது கொடுக்கப்படுகிறது. அல்தாஃபி தலைவராக இருக்கிறாரு, நான் ஜமாத்தில் எந்த பொறுப்பிலும் இல்லாத ஒரு நேரம், தலைவராகவும் இல்லை, நிர்வாக குழு உறுப்பினராகவும் இல்லை, உயர்நிலை குழு உறுப்பினராகவும் இல்லை, மேலாண்மை குழு உறுப்பினராகவும் இல்லாத நேரத்தில் நான் என்னுடைய தொழிலை பார்க்க போகிறேன்னு வந்து நான் அந்த பேரில் எதுலேயுமே தலையிடாமல் இருந்த ஒரு கட்டம். அந்த நேரத்தில் அல்தாஃபி தலைவராக இருக்கும் பொழுது இந்த ரூபாயை வந்து மருத்துவ உதவிக்குன்னு என்ன செஞ்சாங்க, கொடுத்தார்கள் என்பது மாற்று கருத்தில் உண்மை. இதில் இது கேள்வி என்ன, எதனால் கேட்குறாருன்னு கேட்டால், உங்களுக்கு தெரியாமல் இது நடந்திருக்குமா அப்படின்றது ஒரு கேள்வி. எனக்கு தெரிஞ்சதை நான் நான் பொறுப்பில் இல்லாட்டான்னு என்னையை கேட்காம எப்படி அதெல்லாம் நடக்கும்னு அதை விளங்கி கொண்டு ஒரு கேட்குறாரு. அப்படியான ஒரு ஆதிக்கத்தை நான் எந்த காலத்திலும் வைத்துக் கொள்வதில்லை. அது வழங்காதனால இந்த கேள்வி கேட்குறீங்க. இந்த விஷயத்துடைய உண்மை நிலவரம் என்னன்னு கேட்டால், அல்தாஃபி தலைவராக தேர்ந்தெடுத்துட்டோம். நான் இப்போ தலைவர்லேருந்து நாங்கள் ஒதுக்கிட்டோம், அல்தாஃபி தலைவராக வந்துட்டார். தலைவராக வந்த பிறகு முதல் கூட்டம் போடுறாங்க, நிர்வாக கூட்டம். அதில் வந்து உயர்நிலை குழுவையெல்லாம் கூட்டுறாங்க, மேலாண்மை குழுவெல்லாம் கூட்டுறாங்க. நான் அதில் எதுலேயுமே இல்லை. இருந்தாலும் என்னை சிறப்பாக இந்த ஒரு தடவை மட்டும் நீங்கள் கலந்துக்கிறங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து எப்படி செயல்படுத்தலாம்னு பேசுவோம்னு என்னை அழைத்திருந்தார்கள். அந்த ஒரு கூட்டத்திற்கு நான் போனேன். அந்த எதுலையும் நான் இல்லாவிட்டாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடக்குதுல்ல, அதுக்கு என்னை அழைத்திருந்தார்கள், நான் போனேன். போகும் பொழுது அவங்களுடைய அந்த பேச்சுடைய அமைப்புகள் என்னவா இருந்தது என்று சொன்னால், நீங்கள் நிர்வாகிகள் நாங்கள் தான் இருக்கிறோம், உயர்நிலை குழு தணிக்கை குழுன்னு இருக்கிறீங்க, நீங்கள் எதுலையும் தலையிட்டு இருக்கக்கூடாது, நாங்கள் எங்களை சுதந்திரமாக நீங்கள் விடணும், அதை எதுன்னு கேள்வி கேட்கக்கூடாதுன்ற மாதிரி கலீல் ரசூல் அதில் பேசுகிறார்.
அந்த ஃபஸ்ட்டு அந்த நிர்வாக குழு அல்தாவி தேர்ந்தெடுத்த உடனேயே அவங்க எல்லாரும் கூடி ஒரு முடிவு எடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அது எனக்கு சொன்னதாக தான் நான் எடுத்துக்கிட்டேன், மற்றவங்களை யாரும் தலையிட மாட்டாங்க, நான் தான் சிலது கேட்பேன். எனக்குன்னு சொல்லாமல் இப்போ நிர்வாகிகள் புதுசாக தேர்ந்தெடுத்து விட்டார்கள், நான் தான் எதுலையும் இல்லாமல் ஒதுங்கி நீங்கள் தானே வழக்கட்டாமல் எது கூட கூப்பிட்டுருக்குறீங்க, இந்த இது கூட இது என்ன இந்த சிறப்பழைப்பு நீங்கள் தான் கூப்பிட்டீங்க, நான் ஒதுங்கி தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் இந்த வார்த்தையை சொல்கிறார் நிர்வாக குழு கூட்டத்தில், நாங்கள் தான் முடிவெடுப்போம், நீங்கள் வந்துக்கிட்டு அதில் தலையிடக்கூடாது, நீங்கள் வந்து இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும், நீங்கள் எதுலேயுமே குறுக்கிடக்கூடாது, கொஸ்டின் பண்ணக்கூடாது, ஆலோசனைகள் கேட்க நாங்கள் கேட்டால் நீங்கள் ஆலோசனை சொல்லணும், நீங்களாக சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு த்ரெட்டன் பண்ணுற மாதிரியான ஒரு டைப்பில் பேச்சு இருந்தது. அப்போ நான் அங்கே கடை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இதுக்கு எது கூப்பிட்டீங்க, பேசாமல் நீங்கள் நிர்வாகத்தை நடத்திட்டு போக வேண்டியதானே, உங்களுக்கு தான் நிர்வாக பொறுப்பு தந்துட்டாங்கல்ல என்று சொல்லிவிட்டு அதோடு நான் எதுலையுமே கேட்கறதும் கிடையாது. ஆரம்பமே காட்டிட்டாங்க. ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள்லாம் எதுலையும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஸ்டார்டிங்லேயே. நான் எதுலேயுமே நான் தலையிடுறது கிடையாது. அந்த அல்தாபி தலைவராக இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு ஆலோசனைக்கு நான் போவது கிடையாது. என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்குறதா இருந்தால் நெருக்கடியான ஒரு விஷயம் வந்தால் என்ன செய்வாங்க, கடையில் வந்து கேட்பாங்க. கடைக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது, என்ன செய்யலாம் என்று அவருக்கு தேவைன்னு பட்டா மிக சில நேரங்களில் வந்து கேட்டிருப்பார்களே தவிர, அது கேட்டால் கூட என்னுடைய அனுபவத்திற்காக கேட்டார்களே தவிர என்னுடைய அதிகாரத்துக்காக கேட்கல. எனக்கு அதை பற்றி அனுபவம் இருக்கும். அப்போ நபிகள் நாயகத்தை பற்றி இந்த கார்ட்டூன் போட்டாங்கல்ல அந்த பீரியடில், அதை பற்றிலாம் கூட என்கிட்ட கேட்டாங்க, எப்படி இது டீல் பண்ணுற, கார்ட்டூன் போட்டு விட்டாங்க, என்ன மாதிரி டீல் பண்ணுறதுலாம் கேட்டாங்க. இப்படியான ஒரு நெருக்கடி வரக்கூடிய நேரத்தில் என்னிடத்துல வந்து ஆலோசனை கேட்பார்களே தவிர, அதுவும் கடையில் வந்து கேட்பார்கள் அல்லது ஃபோனில் கேட்பார்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் கேட்பார்களே தவிர ஆலோசனை கூட்டத்திற்கு வர்றதுங்கிற ஒரு விஷயம் நான் வந்து மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்போ எனக்கு சம்பந்தமில்லாத ஒரு பீரியடு அது. அந்த நேரத்தில் தான் இந்த சம்சுல்லுஹா வந்து என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பெரிய தொகை செலவாகும்னு சொல்லி நிர்வாகத்தில் கேட்டிருக்காரு. கேட்டு நமக்கு தெரியாது நிர்வாகத்தில் என்ன பணம் இருக்குது எதுவுமே. நம்ம தான் ரெண்டு வருஷமாச்சே, நம்ம அந்த பொறுப்பில் இருந்து ரெண்டு ஆண்டுகள் ஓடிய பிறகு தான் இது நடக்குது சம்சுல்லுஹாவுடைய விஷயம். அப்போ அந்த இரண்டு ஆண்டுகளுக்கு இடையில என்ன நிதி இருக்குலாம் எனக்கு தெரியாது. அப்போ அவருக்கு வந்து என்ன செய்கிறாருன்னா அந்த நிர்வாக குழுவில் கேட்டிருக்காரு, எனக்கு பணம் ரொம்ப செலவாகும், மைத்தி பண்ணணும், பெரிய ஆஸ்பத்திரியில எல்லாம் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. கேட்டவுடனே அவங்க மசூரா பண்ணி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், என்னிடத்துல ஒரு கருத்தை கேட்கணும்னு முடிவு பண்ணி அவங்களா முடிவு எடுக்கலாம். ஏன்னா பணம் அவங்கள்ட்ட இருக்குது, கொடுக்குறதா இல்லையான்னு அவங்க தீர்மானிக்கலாம். கொடுக்குற நேர்மையாகுமா, நம்மகிட்ட அந்த ஃபண்டு இருக்குதா, இவருக்கு கொடுத்தா மற்ற எல்லாரும் கொடுக்க வேண்டிய வருமா, அப்படிலாம் நம்மகிட்ட வாய்ப்பு இருக்குதான்னு அவங்களே சிந்தித்து அவங்களே முடிவெடுக்கலாம். என்னை கேட்க தேவையே கிடையாது. இந்த விஷயத்தில் வந்து என்னை என் தலையில் போடுவதற்குன்னு அவங்க கேட்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதனால என்கிட்ட வந்து கருத்து கேட்குறாங்க என்ன செய்யலாம்னு. நான் வாட்ஸ்அப்பில் தான் கருத்து கேட்கும்போது நான் வாட்ஸ்அப்பில் அந்த வாசகம் யாவும் இல்லை, கருத்து யாவும் இருக்குது. நான் அந்த கருத்து என்ன சொல்கிறேன்னு கேட்டால், தாய்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு உதவுறது நல்லது என்பதுதான் என்னுடைய கொள்கை.
சம்சுல் லுஹா மட்டுமல்ல, எல்லா தாய்களும் பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க வந்து அவங்க வந்து கையேந்திர நிலையில் கஷ்டப்படுற நிலையில் விடக்கூடாது என்பது தான் நான் இது வரைக்கும் நான் கடைப்பிடிச்சிட்டு வர்றேன். அதனால நீங்கள் யோசித்து நீங்கள் அதை முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு லுஹா வந்து தியாகம் பண்ணவர் ஆரம்பத்தில் உள்ளவர், அதனால் நீங்கள் கொடுக்குறாருந்தா தாராளமாக கொடுங்க. அப்படி அவர் அந்த வைத்தியம் தேவைப்பட்டு அவர் கொடுக்க முடியலை என்று உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் என்னிடத்தில் தெரிவித்தால் நான் எனக்கு தெரிந்தவர்களிடமிருந்து நான் நிதி திரட்டி அவருக்கு நான் கொடுக்குறேன். இதுதான் நான் போட்ட கருத்து. அவங்க என்கிட்ட கேட்கும்போதே கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. கொடுக்கலாங்கிறது பொதுவான நிலைப்பாடு, கொடுக்கலாங்கிறது தான், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இந்த இருபத்தி மூணு லட்சம்னு சொல்லலாம் கேட்கல, நல்லா விளங்கிக்கணும். இருபத்தி மூணு லட்சம்ங்கிறது ஒரு ஒரு ஒவ்வொரு பில்லாக கொடுக்க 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 இருபத்தி மூணு லட்சம் ஓடி போச்சு. அந்த தொகை எவ்வளோ பெரிய செலவாகும், மொட்டையாக தான் வந்துச்சு. அந்த மாதிரி வரும் பொழுது இந்த செலவை வந்து நம்ம உங்களுக்கு தாங்க, நீங்கள் தான் அதை பார்த்துக்கொள்ளணும். உங்களுக்கு ஏழுமான்னு நீங்கள் பாருங்கள். ஆனால் எல்லாத்துக்கும் கொடுக்கணும், எல்லா தாய்க்கும் கொடுக்கணும்னு அதில் போட்டிருக்கிறேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இவருக்கு இருபத்தி மூணு லட்சம் கொடுக்குறதா இருந்தால் அப்போ எல்லாருக்கும் அந்த மாதிரி கொடுக்க நமக்கு ஏழுமா, அவ்வளோக்கு நம்மகிட்ட நிதி இருக்குதா அப்படி யோசிச்சிருக்கணும். இன்னும் சொல்ல போனால் அந்த ஆண்டில் வந்து அவங்களுடைய கணக்கு பிரகாரம் எந்த நிதியுமே இருக்கலை. சிறுவர் இல்லம் முதியோர் இல்லம் காசு தான் இருக்குது, நிர்வாகத்தில் உள்ள காசு கிடையாது. அப்போ அதுலேருந்து தான் எடுத்து கொடுக்குறாங்க. அதுலேருந்து கொடுக்கும்போது சரியா இல்லையான்னு அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. எனக்கு என்ன தெரியும், பிறகு தானே தெரிய வருது. அதுலேருந்து கொடுக்குறாங்க, ஜக்காத்துலேருந்து கொடுக்குறாங்க. அப்போ இருபத்தி மூணு லட்ச ரூபாய் பெரிய தொகையை கொடுக்குறதா இருந்தால் நம்ம வந்து சிறுவர் இல்லம்னு வாங்கின பணத்தை எப்படி இவருக்கு ஒரு ஆளுக்கு செலவழிக்கிறது, முதியோர் இல்லம்னு வாங்கினது எப்படி செலவழிக்கிறது, வேறு வேறு மக்களுக்கு இதே மாதிரி இதே மாதிரியான நோய் வந்து மற்றவர்களுக்கு வந்தால் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர்கள் சிந்தித்து இருக்கணும். அவங்க கையாளாகத்தனமாக இருந்து விட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவர் சொன்னால் தான் கொடுத்தோம், இதுதான் பதில். நானா சொன்னேன், என்கிட்ட முறையிட்டார், உங்கள்கிட்ட கேட்டார். நான் என்ன சொன்னேன், எல்லாருக்கும் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, கொடுக்க முடியாட்டி சொல்லுங்க, நான் யார்கிட்ட வாங்கி கொடுக்குறேன் என்று சொன்னனே தவிர அதில் இவ்வளோ ரூபா கொடுங்க என்று சொல்லி நான் எந்த ஒரு வழிகாட்டலும் செய்யவே இல்லை. நீங்கள் கொடுக்காட்டி எனக்கு கஷ்டப்படுறாரு, உடம்பு சரியில்லைங்கிறாரு, அவருக்கு என்ன மாதிரி தேவைப்படுதுன்னு நான் பார்த்து எனக்கு தெரிஞ்ச நாலு பேர்கிட்ட நான் கேட்டால் தருவார்கள். ஏன்னா நான் எனக்குன்னு எதுவும் கேட்க மாட்டேன். அதனால் நான் கேட்கும்போது மக்கள் தருவாங்க நம்பி. அதனால நான் அந்த மாதிரி ஏற்பாடு செஞ்சு நான் கொடுக்குறேன்னு சொன்ன பிறகு அப்போ நீங்கள் நீங்களே அதை கொடுத்துட்டீங்க. ஏன் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், அப்போ ஜமாத்து காசு இல்லாமல் இப்படி வழி இருக்குதே அப்படி தள்ளி விட்டுருமென்னு செஞ்சுருக்க வேண்டியானே. நீங்கள் சிறுவர் இல்ல காசு தான் இருக்கிறது, முதியோர் இல்ல காசு தான் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அதைத்தான் கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் முடிவு வரும் வரும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், ஆஹா இது பாவம், இந்த காசை எடுத்து கொடுக்க முடியாது, எங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்ல வேண்டிய நான் என்கிட்ட எங்கள்கிட்ட வந்து இந்த அளவு இவர் கேட்குற அளவு கொடுக்க எங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் சொன்னபடி ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னா தானே ஜமாத்தில் நாணயமாக இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ நான் இவ்வளோ வாசலை சொல்லியிருக்கும் போது இவங்க முடிவு எடுத்துட்டாங்க. சரி, இந்த விஷயத்தை நான் நான் தான் வெளியே பரப்புனேன்னு தான் முக்கியமாக அவர் கேட்குறாரு. நான் ஒருத்தரையும் சொல்லவே கிடையாது.
இந்த விஷயத்தை வந்து இருபத்தி மூணு லட்சம் கடைசி வரைக்கும் கொடுத்தாங்கல்ல, அது எப்படி கொடுத்தாங்கன்னு அப்புறம் சொல்கிறேன். இந்த தொகை கொடுத்த விஷயமாக நானாக எந்த ஒரு இடத்துலையும் நான் பேசியதே கிடையாது. இந்த பேச்சு எப்போ வந்து விட்டது தெரியுமா? அல்தாஃபி மேலே நடவடிக்கை எடுத்த எடுக்கப்பட்ட பிறகு அந்த அல்தாஃபி வழியாகவோ அவரை சேர்ந்த வழி அவங்க தானே கொடுத்தாங்க. அதெல்லாம் பரவி பரவி அதெல்லாம் முகநூலில் என்ன செய்கிறது, இந்த மாதிரி பெரிய தொகையை கொடுத்து விட்டார்கள்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிறார்கள்னு சொல்லி எல்லாம் வருது. நான் இப்போ என்ன செய்கிறேன், நானே அவருக்கு ஃபோன் பண்ணி, நான் நான் அந்த தலைமை பொறுப்பில் இருக்கும் பொழுது நான் ஃபோன் பண்ணி லுகாவுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி ரொம்ப உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க பண விஷயமா அந்த ரூபா விஷயமாட்டு நானே சொல்லியிருக்கிறேன். அப்போ இது வந்து நான் வந்து வெளியே வந்த பிறகு சொன்னேங்கிறீங்களா, நான் இருக்கும்போது வந்துருச்சு இந்த செய்தி. நான் ஜமாத்தில் இருக்கும் பொழுது, நான் தலைவராக இருக்கக்கூடிய நேரத்திலேயே லுகாவுக்கு இருபத்தி மூணு லட்சத்தை ஜமாத்து கொடுத்து விட்டதுங்கிற ஒரு செய்தியை பரவலாக முகநூல் வழியாக பரப்பி, அவர் மருமகன் மருமகன் இருக்கார், லுகாவுடைய மருமகன், அவர் வசதியாக தானே இருக்கிறாரு, அவர் கொடுக்க வேண்டியது தானே, அவர் ஏன் அந்த மாதிரி ஏழை மக்களுடைய காசை வாங்கினார் என்றெல்லாம் கேள்வி கேட்டிருந்தார்கள். அந்த கேள்விகள் வந்த பிறகு இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க என்று நானே அவருக்கு தெரிவிச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எங்கே பரப்புனங்கிறீங்க, அது பரவி கிடக்கிறது. நான் தலைவராக இருக்கிற காலத்திலேயே இந்த அல்தாபி ஹாஜானு இவங்களெல்லாம் வெளியேறின பிறகு யார் வழியாகவோ எப்படி நமக்கு தெரியலை, ஆனால் பரவி விட்டது. இந்த இருபத்தி மூணு லட்சம் கொடுத்தார்கள் என்பது வந்து பரவி விட்டது. அப்போ நான் என்னமோ இந்த நானும் சேர்ந்து கொடுத்து விட்டு நான் பரப்புனேங்கிற மாதிரி இந்த கேள்வி நீங்கள் அமைச்சிருக்கிறீங்க, நான் சொல்லவே கிடையாது. இப்படி பரவுனதுக்கு பிறகு என்னிடத்தில் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து நீங்கள் இருக்கும்போது நீங்கள் வந்து உடந்தையாக இருந்தீங்களாம்ல, இந்த பரவுன பிறகு அவங்க ஆன்சர் பண்ணுறாங்க, எப்படி எல்லாம் சேர்ந்து தான் செஞ்சது, பிஜே சொல்லி தான் கொடுத்தோம்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. அப்போ என்கிட்ட ஒரு கேள்வி வரும்போது தான் அதை எடுக்கிறேன், நீங்கள் சொல்லி தான் கொடுத்தாங்களாம்ல அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை நான் சொல்லி கொடுக்கல, இதுதான் நடத்த விஷயம், இருந்தால் கொடுங்க, இல்லாட்டி என்கிட்ட சொல்லுங்கன்னு. அப்போ என்கிட்ட சொல்றதை சொல்லியிருக்க வேண்டியதானே, உங்கள்கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஜக்காத்து காசு தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, சிறுவர் இல்லத்துடைய அனாதை காசு தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காசை எடுத்து இப்படி ஒருத்தருக்கு தார வைப்பீங்க, எவ்வளோ இருக்குது என்ன இருக்குன்னு எனக்கு எனக்கு கணக்கு தெரியுமா? நான் சொல்லுவதற்கு நான் பொறுப்பில் இருந்தேன் நான் ரெண்டு வருஷமா, எதுவுமே எனக்கு தெரியாது, முழுசும் தொடர்பை அறுத்து கொண்டு நான் இருக்கிற ஒரு நேரம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் கூட என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாத நேரத்தில் வந்து நான் என்ன செய்யறேன், உங்கள்கிட்ட சாட்டுகிறேன், உங்களுக்கு முடிஞ்சால் கொடுங்க. முடிஞ்சாலும் என்ன அர்த்தம், உங்கள்கிட்ட இருக்கணும், மார்க்கத்தில் ஹலாலாக இருக்கணும், அந்த மாதிரி வாய்ப்பு இருந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியணும், அப்படி இருந்தால் கொடுங்கன்ற அர்த்தத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை என்ன செய்ய தவிர்க்கிற ஆளுக்கு வந்து என்னைய தொடர்பு கொண்டு இல்லை ஜமாத்தில் அப்படிலாம் காசுலாம் கிடையாது, ரொம்ப டைட்டில் இருக்கிறோம், சிறுவர்கள் காசுலாம் எடுக்க எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, நீங்கள் வேண்டாம் ஏதாவது சொன்னபடி ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் முடிஞ்சு வச்சு கதை. தனி நபர்களுக்கு கொடுப்பதற்கு யாரும் கே கேள்வி கேட்க முடியாது. இந்த சொல்லி வசூல் பண்ணிட்டு இன்னொன்று கொடுக்கறது கேள்வி கேட்க முடியும், அல்லாட்டையும் கேள்வி இருக்கிறது. இப்படி ஒரு விஷயத்தை வந்துக்கிட்டு பிஜே சொன்னார் கொடுத்தேன்னோட நான் சொன்னேன்ட வச்சுக்கிருவோம், சொன்னேன்டா நீங்கள் கொடுத்துடலாமா? யார் அமானித்து சுமக்கிற ஆளு? நீங்கள் நிர்வாகிகள். நான் எந்த பொறுப்புலையும் இல்லாத ஒருத்தர் தெருவில் நின்று சொல்கிறேன், நீங்கள் எந்த கருத்தும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டீங்க ஆரம்பத்திலேயே. அப்படியான ஒரு நிலையில் நீங்களாக வந்து கேட்கும் பொழுது ஒரு கருத்தை சொல்கிறேன்னு கேட்டால் அப்போ பிஜே சொல்லிட்டாருன்னு இதுக்கு மட்டும் பிஜே சொல்லிட்டாருன்னு தள்ளி தள்ளி விடுவீங்களா? இதை விளைவிக்கிறணும். அது போக இந்த இருபத்தி மூணு லட்ச ரூபாய் எப்படி கொடுக்குறாங்க? அல்தாபி இருக்கும்போதே ஒரு பெரிய தொகையை கொடுத்து முடிச்சுட்டாங்க. அல்தாபி போன பிறகு அப்புறம் மருத்துவம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி என்ன செய்கிறாரு, ஒன்று சொல்லி சொல்லி பணம் வாங்கிட்டு இருக்காரு அந்த நிர்வாக அந்த நிர்வாகத்தில். அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா தற்காலிக தலைவராக வந்து அப்துல் கரீமை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த அல்தாபி போன பிறகு அப்துல் கரீம் தலைவராகிறார். அவரது பொறுப்பில் இருக்கும்போதும் கொடுக்கப்படுகிறது தொகையுடைய ரவுண்டு ஃபிகராக சொல்கிற தப்பு வந்துடக்கூடாதுங்கிறாண்டே தொகை நான் சொல்லலை. அல்தாபி அல்தாபி காலத்தில் ஒரு பெரிய தொகையை கொடுத்து விட்டார்கள். அதுக்கப்புறம் அப்துல் கரீமுடைய காலத்தில் ஒரு பெரிய தொகையை அவங்க கொஞ்சம் அதில் காவாசி அளவுக்கு அந்த தொகையை கொடுத்தார்கள். கொடுத்து விட்டு ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் அளவுக்கு கொடுத்துட்டார்கள். நான் வருவதற்கு முன்னாடியே, நான் இருக்கும்போது கொடுக்கவில்லை. பிறகு என்னை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. நான் எவ்வளோ மறுத்த பிறகும் என்னை கெஞ்சி இழுத்துட்டு இருந்து என்ன செஞ்சாங்க, அதை வந்து நீங்கள் தான் ஏற்றுக்கணும்னு சொல்லி பல மாதங்கள் என்ற போராட்டம் பண்ணி அதை அந்த தலைமைத்துவத்தை வந்து கொடுத்தாங்க. அப்போ அந்த மாதிரி கொடுத்த பிறகு நான் என்ன செஞ்சேன்னு கேட்டால், நான் பொறுப்பு ஏற்ற பிறகு சாதிக்கு வந்து என்கிட்ட வந்து பொருளாளர் சாதிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பில் பில்லாக கொடுத்து காசு கேட்டுட்டு இருக்கிறாரு, இனிமேலும் கேட்டால் கொடுக்குறதான்னு என்கிட்ட கேட்குறாரு. ஃபஸ்ட்டு நான் பொறுப்பேற்ற மறுநாள் மறுநாள் வந்து கணக்கெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து என்னிடத்துல காட்டுறாரு. யார்? பொருளாளர். இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ கொடுத்தாச்சு, கொடுத்துட்ருக்குறோம், மர மர பில்லு தருவார், தந்தா நாங்கள் ஏற்கனவே உள்ள நிர்வாகத்தில் கொடுக்க சொல்லிட்டாங்க, நான் அதன்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இப்போ நீங்கள் நிர்வாகி, நீங்கள் தலைவராக வந்துட்டீங்க, இப்போ நான் தொடர்வதான்னு கேட்டார். அப்போ நான் என்ன செஞ்சேன்னு கேட்டால், இருபத்தி ரெண்டு சில்லறை கொடுத்துட்டீங்கல்ல, இன்னொரு பதினாறு ரூபாய் இருபது ரூபாய் இருபதாயிரம் ரவுண்டு பண்ணி இதோட கேட்கக்கூடாதுன்னு முடிச்சு விட்ருங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ரவுண்டு இருபத்தி ரெண்டு சில்லறையாக இருந்துச்சுல, அந்த குசுரை இன்றைக்கே கொடுத்து பேசி இனிமேல் எந்த பில்லும் அனுப்பாதீங்க, நீங்களும் அதை பார்த்துக்கிறங்க, ஜமாத்திலேருந்து கொடுக்குறது வந்து அதில் உடன்பாடு கிடையாது என்று நீங்களே அவருக்கு தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நான் நான் கொடுத்தது ஒரு பதினாறாயிரமோ இருபதாயிரமோ ரவுண்டு பண்ணுவதற்காக, அதை ஃபினிஷ் பண்ணுவதற்காக செஞ்சனே தவிர, நான் எங்கே நான் பொறுப்பு வந்து நான் எங்கே கொடுத்தேன்? ரெண்டு தலைவர்கள் இருந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு தலைவராக இருந்து கொடுத்தாரு, தலைவர் மட்டும் அவர் செய்யலை, எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சுருக்கிறாங்க. அல்தாபி மட்டுமே அதை செய்ய கிடையாது, எல்லாருமே சேர்ந்து சொல்லும்போது அவர் கேட்க வேண்டிய நிலையில் இருந்திருப்பார். அப்போ அல்தாபி நிர்வாகத்தில் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அப்துல் கரீம் நிர்வாகத்தில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஏன் நிர்வாகம் வரும்பொழுது நான் அந்த பொறுப்பேற்ற பிறகு ஒரு நாள் ரெண்டு நாள் இது அறிவிச்சாச்சு, தர முடியாது, இனிமேல் தர முடியாது, நிறுத்திட்டோம். அதனால இருபத்தி மூணு ஆயிடுச்சு. இல்லைன்னு சொன்னால் ஐம்பது ஐம்பது லட்சமாக கூட ஆயிருக்கும். ஒன்று ஒன்றா சொல்லி என்ன செய்வார், கேட்டுட்டு இருந்திருப்பார். அந்த இதான் ஒரு விஷயம், நடப்பு விஷயம்னு வைங்களேன். இதில் வந்து உங்களை மீறி செஞ்சாங்களா, உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கமான்னு என்ன கேள்வி இருக்கிறது? என்னை தான் ஆரம்பத்திலே நீங்கள் தலையிட வேணான்னு சொல்லிவிட்டாங்களே. எந்த அளவுக்குன்னா உணர்வு கூட நான் தான் எழுதிட்டு இருந்தேன். உணர்வு நாங்களே பார்த்துக்கணும், நீங்கள் எழுதாது, ஏன் என்னுடைய பத்திரிக்கை தான் அது இருந்தாலும் நம்ம கொடுத்துடணும். அதெல்லாம் பெருந்தன்மையாக போயிடுறதா. நமக்கு எந்த பிடிமானம் வச்சுக்கிறேன் நான் விரும்புறதே கிடையாது. ஆன்லைன் பேஜ் வச்சுக்கிறேங்க, உணர்வு வச்சுக்கிறேங்க, எனக்கு என்னத்துக்கு நான் ஒரு தனி மனிதனாக தானே இருக்கிறேன் என்று தான் எந்த காலத்தையும் நான் நடந்துகிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால உணர்வுல கூட நீங்கள் வந்து ஏதாவது கரெக்ஷன் பண்ணி விட்டுறீங்க, இனிமேல் அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு வந்து கடையில் வந்து கேட்டார் கலீல் ரசூல். என்ன செஞ்சாங்க, சில நிர்வாகிகளும் கேட்டாங்க, எனக்கு என்ன வேலையை எக்ஸ்ட்ரா சும்மா, நான் அந்த இடத்துல வியாபாரம் பண்ணால் நான் வேற சம்பாரிச்சிட்டு போயிடுவேன், நீங்களும் நல்லபடியாக பார்த்துக்கிறீங்கன்னு அதையும் விட்டுட்டேன். அதனால நாங்கள் தலையிட வேணாங்கிற ஒரு நிலையில தான் அந்த அந்த நிர்வாக அமைப்பாக இருந்தது. என் தலையிட எப்போ கடைசியாக கூப்பிட்றாங்க, அல்தாஃபியுடைய அந்த புகார் அவர் மேலே வந்த உடனே தான் இது இந்த டேஞ்சரான விஷயம், நீங்கள் வாங்க ஆலோசனைக்குன்னு அப்போ போகிறேன். இந்த அடை கடைசி ஆலோசனைக்கு அது சம்மந்தமாக ரெண்டு மூணு சிட்டிக்கு போயிருக்கிறேன். ஏன்னு கேட்டால் அப்படி நெருக்கடி ஏற்பட்டு போச்சுல, அது நேரத்தில் ஜமாத்துக்கு என்னவா செய்யணுமே என்பதற்காக நான் போனதை தவிர நான் எங்கே நிர்வாகத்தில் தலையிட்டேன், எதுக்கு வந்தேன், எனக்கு என்னை கேட்டு என்ன செஞ்சாங்க, என்னுடைய கண்ட்ரோல் எதுவும் வச்சுக்கிறது இல்லையே. இன்னும் சொல்ல போனால் எனக்கு சொல்ல வேணாம்னா பல விஷயங்கள் பேசினார்கள், அது வேற நிர்வாகி மூலமாக எனக்கு வரும். எதை எடுத்தாலும் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காதியே, நம்ம சுதந்திரமாக செயல்படணும் என்றெல்லாம் அது பேசினார்கள்னா வருது. அதெல்லாம் கூட வந்து நான் மனசில் வைத்துக்கொண்டு சரி எப்படியோ உருவாக்கிட்டோம் போயிட்டு போகுதுன்னு சொல்லி நான் ஒதுங்கிட்டேன். அதனால இந்த இருபத்தி மூணு லட்சம் விஷயத்துக்கு வந்து எனக்கு எந்த பங்கும் கிடையாது, நான் சொல்லவும் கிடையாது, யார்ட்டையும் நான் பரப்பவும் கிடையாது. நான் வந்து இருக்கிற காலத்தில் பரவி விட்டது. அதுக்கு இவங்க பதில் சொன்ன காரணத்தினால் பதில் சொல்லி என் பக்கம் பாலை தள்ளி விட்டதுனால தான் இதுதான் நடப்புன்னு நான் சொல்ல வேண்டி வந்துச்சு. கொடுத்திடலாம்ல கொடுத்திடலாம்ல நான் எனக்கு முன்னாடி அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்யணும், பதிலை ஒழுங்காக சொல்லணுமில்ல, நம்ம மசோரா பண்ணி செஞ்சோம் தப்பு தான் ரைட்டு தான் ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. அதுக்கு பதில் சொல்லாமல் நான் இருக்கேன்ல என் தலையில் போடலாம்னு அவர் சொல்லி தான் நான் கொடுத்தோம், என்னமோ நான் சொல்லி தான் எல்லாம் கேட்டேன். அதான் வேணான்னு முடிவெடுத்துட்டல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே, நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் சொன்னால் கேட்ப கேட்டேன்னு என்ன அர்த்தம்? அது நம்ம சொல்லி கேட்குற மாதிரி இந்த நிர்வாகமாக அந்த கடைசி நிர்வாகம் இருக்கலை, அதை நீங்கள் விளங்கிக்கணும். அதே நேரத்தில் தௌஃபீக்கு பத்து லட்சம் கொடுத்ததாக நான் எங்கே சொன்னேன்? நீங்களாக கேள்வி கேட்குறீங்க, நான் யார்ட்டையும் சொல்லவே கிடையாது. தௌஃபீக்கு பத்து லட்சம் கொடுத்தா எனக்கு தெரியவும் செய்யாது, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பேர்லாம் நிர்வாகி இருக்கவும் கிடையாது. தௌஃபீக்கு பத்து லட்சம் கொடுத்தா சொல்கிறீங்களே, அப்படி அந்த காலகட்டத்தில் வந்து நான் நிர்வாகி இருக்க கிடையாது. வேற ஒரு மாவட்ட நிர்வாகியாக இருந்தவர் ஒரு பதிவு வீடியோ போட்டார், இதை பற்றி போட்டார். எனக்கு இது தெரியாது, அந்த உள் விவரம் தெரியாது. நான் இதை பற்றி தௌஃபீக்கு கொடுத்தா நான் சொல்லவே கிடையாது. அதே மாதிரி வந்து செய்து இப்ராஹிமுக்கு கொடுத்தது வந்து ஃபோன் வாங்கி கொடுத்ததுங்கிறது எழுபத்தையாயிரம் ரூபா ஃபோன் வாங்கி கொடுத்தாங்கன்னா அந்த நிர்வாகத்தில் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஃபோன் தான் அவர் வச்சிருக்காரு, வாங்கி கொடுத்துருப்பாங்க. அவர் சொந்த காசில் வாங்கினா தெரியல. அது வந்து அதுவும் அவங்களுடைய வேலை தான், எனக்கு தெரிகிற ஒரு விஷயம் கிடையாது. அப்புறம் வந்து வே வேறு வேறு காசுகள்லாம் செய்து இப்ராஹிம் கொடுத்துடலான்னு கேட்டால் அதை அவர் நீக்கின பிறகு மனிதாபிமான அடிப்படையில் சிலர்கிட்ட கடன் கடன் வாங்கி கொடுத்தா கொடுக்காம ஏமாற்றிட்டு இருக்கிறார். இவ்வளோதான் விஷயம். அதனால எனக்கு வந்து அதில் ரோல் இருக்குது, உங்களுக்கு தெரியாமையா செய்திருப்பார்கள் நீங்கள் கேட்கறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், அந்த அந்த பீரியடில் அந்த அவங்க பொறுப்பு ஏற்றதுல இருந்து என்னை எந்த நிலையில் நான் இருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியாத காரணத்தினால, என்னை கேட்டு தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு தெரிகிற காரணத்தினால நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க. அப்படி இருக்கவே இல்லை, இதுதான் உண்மை. சரியா?